நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அரசு டிவி.
அரசு டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது உங்கள் விஷ்ணு பிரியா. சென்னை புளியந்தோப்பு டிகாஸ்டர் சாலை மற்றும் பல பகுதிகளில் சிறு மழைக்கே தண்ணீர் தேங்கும் நிலையை மாற்றி சாதனை படைத்துள்ளார் மாமன்ற உறுப்பினர் ச அம்பேத்வளவன். இதை பற்றி நமது அரசு டிவிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியினை காண்போம்.
வணக்கம். இது திருவிகாநகர் சட்டமன்ற தொகுதி எழுபத்தி மூன்றாவது வார்டு. நான் மாமன்ற உறுப்பினர் அம்பேத்வளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர். இன்றைக்கு புளியந்தோப்பு பகுதி கடந்த காலங்களில் எந்த அளவிற்கு இருந்தது என்பதை மக்கள் அறிவார்கள். எந்த தொலைக்காட்சியை எடுத்தாலும் புளியந்தோப்பு பகுதி டிகாஸ்டர் சாலை அல்லது டெபுலஸ் சாலை, இந்த இரண்டு தான் தொலைக்காட்சியிலே பெருமளவு செய்தியாக வரும் தண்ணீர் வடியது என்று. ஆனால் இந்த சமீபத்தில் பெய்த இந்த ஓராண்டுக்குள் நடைபெற்ற மழைகளில் புயல்களில் சிறிதளவு தண்ணீர் கூட தேங்காத அளவிற்கு வந்து வந்திருக்கக்கூடிய தண்ணீர், தேங்கக்கூடிய தண்ணீர் உடனடியாக வெளியேற்றப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் கூட இந்த வார்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பாராட்டுகளை பெற்றிருக்கிறோம். கடந்த காலங்களில் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த பகுதி வெள்ளக்காடாக இருக்கும். ஒரு சிறு ஒரு இரண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் மழை வந்தாலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் மழை பெய்தால் எவ்வளவு தண்ணீர் இருக்குமோ அந்த அளவுக்கு இடுப்பளவு தண்ணீர் தேங்கக்கூடிய பகுதியாகத்தான் அம்பேத்கர் கல்லூரி சாலையும் டிகாஸ்டர் சாலையும் இந்த டெபுலர் சாலையும் இருக்கும். ஆனால் இப்போது ஒரு நாள் முழுக்க மழை பெய்தாலும் கூட அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு மேல் அந்த தண்ணீர் தேங்காத அளவுக்கு வெளியேற்றக்கூடிய ஒரு துரித நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் எடுத்ததன் வெளிப்பாடாக இன்றைக்கு இந்த தண்ணீர் தேங்கவில்லை. இதற்கு முன்பாக வந்த மூன்று புயல்களிலும் தண்ணீர் தேங்கவில்லை. மிக்ஜாம் புயலில் கூட இந்த தண்ணீர் தேங்கவில்லை. சமீபத்தில் வந்த இந்த புயலிலும் தண்ணீர் தேங்காதவாறு இந்த வார்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத வரலாற்று சாதனையாக இன்றைக்கு பெருமையோடு சொல்லிக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இந்த பேட்டியை கொடுத்து வருகிறோம். ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், எல்லா தெருக்களிலுமே எழுபத்தி மூன்றாவது வார்டை பொறுத்தவரையில் நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகள், கேட்ட கேள்விகள், வார்டு குழு, நிலைக்குழு, மாமன்ற குழு கூட்டங்களில் நாங்கள் முன்வைத்த மக்கள் கோரிக்கைகள் அத்தனையும் உடனடியாக பாராபட்சம் பார்க்காமல் நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசுக்கும் அதே போல மண்டலம் ஆறு வார்டு குழுவிற்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே வேளையில் நாங்கள் வைக்கக்கூடிய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அது மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கையாக இருந்தால் உடனடியாக அதில் துரித நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இன்றைக்கு இந்த சாதனையை நிகழ்த்த பெருமளவு உதவியாக இருந்தது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள். அதே போல இந்த வாய்ப்பை இந்த வார்டில் எனக்கு மாமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட இந்த மக்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பை வழங்கியது என்னுடைய தலைவர் முனைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த நேரத்தில் இவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு சாதனை என்று நாங்கள் சொல்ல விரும்புவது, இன்றைக்கு டிகாசர் சாலையில் மலேரியா கால்வாய் என்று சொல்லப்படக்கூடிய மழை நீர் கால்வாய், மழை வந்தால் அந்த நீர் வெளியேற்றக்கூடிய கால்வாய்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே எழுபத்தி மூன்றாவது வார்டில் இருக்கக்கூடிய அத்தனை தெருக்களிலும் இந்த கால்வாய் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சாலைகள் முழுமையாக போடப்பட்டிருக்கிறது. மின் விளக்குகள் எல்இடி முறையில் இரண்டாயிரம் மின் விளக்குகளை பொருத்தியிருக்கிறோம். அதே போலவே மருத்துவ சேவை இங்கே புளியந்தோப்பு நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் பள்ளி சாலை இருக்கக்கூடிய புளியந்தோப்பு மகப்பேறு மருத்துவமனை இருபத்தி நான்கு மணி நேரமும் நவீன வசதிகளோடு செயல்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு முன்னேற்றி இருக்கிறோம். அதே போல கட்டுமானங்கள், பல்வேறு அடிப்படை வசதிகள், கட்டமைப்புகள் அனைத்தும் இன்றைக்கு மேல்நிலையாக இருக்கக்கூடிய அண்ணா நகர், எழும்பூர் போன்ற பகுதிகளை ஒப்பிடக்கூடிய வகையில் இன்றைக்கு புளியந்தோப்பில் இருக்கக்கூடிய இந்த எழுபத்தி மூன்றாவது வார்டு தரம் உயர்த்தி காட்டியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஏழு பொது இலவச கழிவறைகள் இன்றைக்கு கட்டப்பட்டு வருகிறது. நான்கு பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள், சென்னை உயர்நிலைப்பள்ளி மாநகராட்சி பள்ளிக்கூடங்கள் நான்கு பள்ளிக்கூடங்கள் புதியதாக கட்டப்பட்டு வருகிறது. ஏழு அங்கன்வாடி கட்டடங்கள் புதியதாக கட்டப்பட்டு வருகிறது. அதே போலவே எஸ் எம் நகரில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அங்கு மழைநீர் கால்வாய் தண்ணீர் வெளியேறுவதற்காக அதை கொண்டு வந்திருக்கிறோம். சமீபத்தில் இப்போது வருகின்ற ஜனவரி மாதம் அதற்கான பணி துவங்க இருக்கிறது. காந்தி நகரில் ஐம்பது ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இருந்த அந்த மக்களின் நீண்ட நாளைய கோரிக்கையான இலவச பொது கழிவறையை நான் பேசிய மன்றத்தில் முதல் கன்னி பேச்சு என்று சொல்லப்படக்கூடிய அந்த கன்னி பேச்சிலே முன்வைத்த இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியாக இருக்கக்கூடிய இந்த சேவையை இலவச கழிவறை கட்டித்தர வேண்டும் என்று சொன்னோம். அந்த கோரிக்கை மாநகராட்சி மன்றத்தில் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் தாய் உள்ளத்தோடு உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டார். அதை சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து உடனடியாக பவுடர் மில் சாலையில் அந்த மக்களுக்காக கட்டி கொடுத்திருக்கிறார். இப்போது அது செயல்பாட்டில் இருக்கிறது. அதே போல காந்தி நகரில் கழிவுநீர் செல்ல வசதி இல்லை. அதில் என்னுடைய மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதற்கான பணிகள் அளவீடு செய்யப்பட்டு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு ஜனவரி மாதம் அந்த பணி துவங்க இருக்கிறது. அதே போலவே இருக்கக்கூடிய இங்கு இருக்கக்கூடிய அத்தனை தெருக்களிலும் மலேரியா கால்வாய் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியோடு இந்த ஆட்சியை வாழ்த்தக்கூடிய மாநகராட்சியினுடைய செயல்களை பாராட்டக்கூடிய மனநிலையில் தான் இந்த வார்டில் இருக்கிறார்கள். அதே போலவே கடந்த காலங்களில் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு வரை கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எடுத்துக்கொண்டால் பத்து ஆண்டுகள் ஆட்சியில் ஒரு ஒரு மணி நேரம் மழைக்கே டிகாஸ்டர் சாலை இடுப்பளவு தண்ணீர் தேங்கும். இந்த புளியந்தோப்பு நெடுஞ்சாலையில் தண்ணீர் தேங்கும். இன்னும் சொல்லப்படுகின்ற போலு தெரு, இந்த பார்த்தசாரதி தெரு, அம்மையம்மாள் தெரு, குட்டித்தம்புரான் தெரு, நாச்சாராம்மாள் தெரு, நாராயணசாமி தெரு போன்ற இந்த பகுதிகளில் எல்லாம் இடுப்பளவு தண்ணீர் நிற்கும். இருபது நாட்கள் மின் வசதி இல்லாமல் இருக்கும், மின்சாரம் துண்டிக்கப்படும், தண்ணீர் செல்ல வழி இருக்காது. ஆனால் இன்றைக்கு எத்தனை புயல் பெரும் புயல் வந்தாலும் கூட ஒரு மணி நேரம் கூட மின்சாரம் துண்டிக்கப்படாமல் எழுபத்தி மூன்றாவது வார்டில் மின்சாரம் தொடர்ந்து இயல்பு நிலையிலே இருக்கிறது. தண்ணீர் வந்தால் அதிநவீன ராட்சத மோட்டார்களை நிரந்தரமாக வைத்து தண்ணீரை உடனுக்குடன் இரவு பகல் பாராமல் வெளியேற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்களும் சுகாதாரத்துறை ஊழியர்களும் இன்னும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளும் இரவு பகல் பாராமல் பணி செய்து இந்த தண்ணீரை வெளியேற்றியதனால் இன்றைக்கு இந்த சாதனை. இந்த பகுதியில் இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக கடந்த காலம் இருக்கின்ற போது அடிக்கடி வந்து ஆய்வு செய்து இங்கே தண்ணீர் தேங்காமல் இருப்பதற்கான நடவடிக்கையை துரிதப்படுத்தியதன் விளைவு இன்றைக்கு தண்ணீர் தேங்கவில்லை. இன்றைக்கு வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் இருநூறு கோடிக்கு மேல் மேல் எழுபத்தி மூன்றாவது வார்டுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்கான பணிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சமீபத்தில் துவக்கி வைத்திருக்கிறார்கள். ஜனவரிக்கு மேல் இந்த பணிகள் துவங்க இருக்கிறது. இப்படி பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி இருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கும் மாநகராட்சிக்கும் பொதுமக்களின் சார்பிலும் எங்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் இந்த நேரத்தில் நன்றியை பெரிதளவு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் நிறைய சாதனைகள் இருக்கிறது. இரண்டரை ஆண்டு காலத்தில் நாங்கள் பதவியேற்று பொறுப்பேற்று இரண்டரை ஆண்டு காலத்தில் இந்த சாதனையை ஐம்பது ஆண்டு காலம் செய்யக்கூடிய பணியை இரண்டரை ஆண்டுகளில் செய்து காட்டியிருக்கிறோம். இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டுகளை இன்னும் நிறைவேற்றக்கூடிய பிரச்சனைகள், மக்களுடைய தேவைகள் நிறைய இருக்கிறது. அதையும் செய்து காட்டி ஒரு முன்மாதிரி வார்டாக எழுபத்தி மூன்றாவது வார்டு உயர்த்தி காட்டுவோம். அந்த அளவுக்கு இந்த ஆட்சியும் மாநகராட்சி நிர்வாகமும் பாராபட்சம் இல்லாமல் தோழமை இயக்கம் என்று பார்க்காமல் எங்களுடைய கோரிக்கைகள் மக்கள் நலன் சார்ந்தது என்பதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள், எங்களுக்கு துணையாக இருந்து வருகிறார்கள். ஆகவே இந்த நேரத்தில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களின் சார்பில் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.